5 தோசை என்ன 10 தோசை கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் வந்து துவரம்பருப்பு சட்னி செய்ய போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பருப்பு சட்னியெல்லாம் பண்ணுறப்போ பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இல்லைன்னா பருப்பு கொஞ்சம் அப்படியே வறுபடாமல் இருந்ததுன்னா ஒரு மாதிரி சட்னி வந்து ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால நல்லா வறுத்துக்கோங்க, கருக விடாமல் பக்குவமாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதே போல் இது கூட நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டு வறுக்கிறப்ப என்னென்னா நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தான் வறுக்கணும்னு வறுக்கக்கூடாது. இது போல் லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம வந்து இப்போ மற்ற பொருளெல்லாம் போடுற மாதிரி போட்டுக்கணும். பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றா போல் வரமிளகாய் நான் வந்து ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். 3 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இந்த மாதிரி குட்டி சைஸில் புளி, இதெல்லாம் நல்லா வதக்குவோம். துவரம்பருப்பு பாருங்கள் நல்லா கலர் மாதிரி வந்துட்டு இருக்கு பாருங்கள். வெங்காயம் போடுறதுனால அது வதங்காது அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் ஒரு 30 செகண்ட் வதக்குனதுக்கு அப்புறமா வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்குனீங்கன்னா அந்த பருப்பும் கலர் மாதிரி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும், வெங்காயம் வதங்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான சட்னி. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். பாருங்கள் துவரம்பருப்பு பாருங்கள் நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி சரி 2-3 கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா நம்ம கையில் ஒரு கையளவுக்கு மல்லித்தழையை சேர்த்துடலாம். இதுதான் சொன்னேன், மல்லித்தழை சேர்த்துக்க மாட்டோம். ஆனால் இதில் மல்லித்தழை சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. மல்லித்தழை வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அந்த பச்சை வாடை மட்டும் போகிற மாதிரி வதக்கிட்டு கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். தேவையான உப்பு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆற வச்சுட்டு அரைக்கிறது தான். பாத்திரத்தோடையே வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஆறாது, அதனால் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா சட்னிக்கு பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். உப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே போட்டோம் இல்லையா, அதனால் இப்போ போட தேவையில்லை. பத்தலைனா மட்டும் கடைசியில் போட்டுக்கலாம். சட்னி சூப்பராக அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா கலராக, நல்லா துவரம் பருப்போட டேஸ்ட்டு, மல்லித்தழையோட மணம் இதெல்லாம் சேர்ந்து வேறு லெவலில் இருக்கும் நம்ம தோசை இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றப்போ. இதுக்கப்புறமா நம்ம தாளிப்பு எதுவுமே கொடுக்க தேவையில்லை. நான் தாளிக்காமல் தான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும் தாளிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இட்லி தோசைக்கு இது போல் சட்னி செய்கிறது. துவரம்பருப்பு சட்னியை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த துவரம்பருப்போட ஸ்மெல் வந்து பிடிக்காது. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அப்படி சாப்பிடுவாங்க. 5 தோசை என்ன 10 தோசை கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு ஒரு தோசையை ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும்.